நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காட்டில் இருக்கக்கூடிய முச்சோளத்தை வந்து செடியோட வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு போய் அதை அப்படியே சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். இந்த சோளத்தை வந்து நம்ம வேரோட பிடுங்க போகிறோம். பிடுங்குறா காட்டு
எப்படி அப்படியே மட்டும் எடுத்து மட்டும் காமி.
பாப்பா.
நான் அப்படியே கீழே ஊன்றிருக்கிறேன்.
இப்போ நமக்கு தேவையானது உடைச்சாச்சு. இப்போ இதை நம்ம போய் சுட போகிறோம். வாங்க போகலாம். கொடுங்க.
வாங்க சுடலாம்.
மறுபடியும் சொல்லுங்க.
வாங்க சுடலாம்.
எந்திரிச்சிடா, மேலே சுற்ற போகுது.
எனக்கு தீர்ந்து போச்சுண்ணா.
சோளக்கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக சுட்டாச்சு. இப்போ இதில் வந்து லெமனு, உப்பு, மிளகாத்தூள் ஆட் பண்ணி சாப்பிட்லாம்.
ஓகே, நல்லா இப்படி இப்படி
எலுமிச்சோளம் தடவிக்கலாம். அடுத்து உப்பு, மிளகாத்தூள்.
எனக்கு தான் விளக்கத்துல.
இந்தா.
அம்மா.
நாம சுட்ட சாலகத்தை இப்ப சாப்பிடலாம்.
சூப்பர். சூப்பர்.